அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கடகம், விருச்சிகம், மீனம். இந்த மூன்று ராசியுமே நீர். கடகம் வீடு, வாகனம், சொத்து, அம்மாவை குறிக்கக்கூடியது. விருச்சிகம் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது வீடு, ரகசியம், மிகப்பெரிய பிரம்மாண்டம். மீனராசி 12ஆம் இடம், வெளிநாட்டு வாழ்க்கை, நீண்ட தூர பயணம், சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி 4, 8, 12ன்ற இந்த மூணுமே நீர் ராசி, நீர் லக்கணம். கடகம், விருச்சிகம், மீனம். அப்போ இந்த ராசி இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 18/10/2025க்கு பிறகு 18/12/2060 நாளில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல குணமுள்ள தங்கமான ஒரு பொண்ணு உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. நல்ல தங்கமான ஒரு பையன் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. அந்த பொண்ணு அந்த பையன்றது வந்து தனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சால் நல்லா இருக்குமே, இதுதான் நம்மளுடைய சோல்மேட், இந்த மாதிரி ஒரு சோல்மேட் நம்ம வாழ்க்கையில் வந்தால் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நடக்க போகிற நாள் மகிழ்ச்சியான நாள். இதில் ஒரு சூட்சம ரகசியம் இருக்குது. நீங்கள் எந்த மனநிலைக்குள்ளே இருக்கிறீங்களோ அந்த விஷயம் கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ வந்து இரவில் தூங்கும் போவதற்கு முன்பு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், அதாவது கற்பனை தான் நிஜமாக மாறும். அந்த கற்பனைன்ற விஷயம் எவ்வளோ சந்தோஷமாக, எவ்வளோ எவ்வளோக்கு அதை நேசித்து அதை ரசிக்கிறோம், கனவு காண்றோமோ அந்த விஷயம் கிடைக்கும், அதே மாதிரியே கிடைக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையை டோட்டலாக மாற்றுவாங்க. அந்த நபர் வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் நிகழும். அடுத்தடுத்து அடுத்து ஏற்றம், மகிழ்ச்சியான விஷயம், நல்ல நல்ல விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சந்தோஷங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும், நினச்ச வேலை கிடைக்கும். இப்போ பாருங்கள், கோச்சாரத்தில் சுக்கிரன் வலு விழுந்திருந்தாலும் சனி பகவானின் பார்வையில் இருக்கும்போது 11-7ன்ற தொடர்பு ஏற்படுத்துகிறது. இந்த இடத்துல வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாவது திருமணம், இரண்டாவது காதல். ஒரு சிலவங்களுக்கு காதல் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, ஒரு சிலவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு அடுத்த வாழ்க்கைன்றது, அடுத்த காதல்ன்றது, அடுத்த திருமணன்றது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு, எல்லாரும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், ஒரு சிலருக்கு ரெண்டாவது வாழ்க்கைக்கு ரொம்ப ஏங்கி காத்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப அது மென்மையான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நீங்கள் அந்த வாழ்க்கையில் வரக்கூடியவங்கள்ட்ட எந்த சூழ்நிலையும் பாஸ்ட்டை சொல்லி வருத்தப்படாதீங்க. பாஸ்ட்டை சொல்லி வருத்தப்பட்டால் திரும்பியும் அந்த வாழ்க்கையும் உங்களுக்கு பாஸ்ட் மாதிரி மாறிடும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தமாரி ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ண, அந்த பொண்ணு என்ன வந்து அவ்வளோ நம்பிக்கை கொடுத்துச்சு, அந்த பையன் அவ்வளோ நம்பிக்கை கொடுத்தான், அந்த வாழ்க்கை அப்படி அமைஞ்சிரும்னு நினச்சேன், அவ்வளோ உயிராக நினச்சேன், நான் வந்து ரொம்ப உயர்வான நிலை இடத்துல வச்சுருந்தேன் அந்த பொண்ணை, அந்த பையனை அப்படின்னு உங்கள் காதலியோ உங்கள் காதலனோ நீங்கள் நினைத்து கொண்டு இருப்பதோ அல்லது அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமான விஷயம் ஒருத்தவங்கள்ட்ட போய் சொல்கிறதோ அது உங்களுக்கு பலவீனப்படுத்தி விட்டுடும். பாஸ்ட்டை பற்றி பேசவே பேசாதீங்க. மறைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா மறைக்கிறது தவறு கிடையாது. அதே சமயம் அதையே திரும்ப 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 பேசிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் காதலிச்சுட்டு இருக்கிற பொண்ணு, காதலிச்சுட்டு இருக்கிற பையன் உங்களை பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது வந்து பண ரீதியாகவோ அல்லது வேறு சில தவறான விஷயங்களாகவோ, சில பேர் அது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு மனநிலை, அப்படி பயன்படுத்திக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கிடும். இன்றைக்கி காதலை ஏமாத்துறவங்க பணத்தை பறிச்சிடுவாங்க, இல்லை தவறான ஒரு செயல், இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் விலகி போகிறது, ஏமாத்துறது. பொண்ணும் பண்ணுறாங்க, பையனும் பண்ணுறாங்க, ரெண்டுமே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஏமாறுறவங்க நல்லா தான் இருப்பாங்க. ஏமாறுறவங்க நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயங்கள் அவங்களுக்காக காத்துட்டு தான் இருக்குது. அதில் எந்த விதத்துலையும் இல்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, சந்திரன் 4 8 12 வலு, 4 ஆட்சியும் 8 வலு விழுக்கிறதும் 12 அவர் திக்பலமான நிலையில், சமமான நிலையில் இருப்பார். அங்கே தான் சுக்கிரன் இருப்பார். சுக்கிரன் அங்கே உச்சமடையக்கூடிய நேரம் நம்ம மீனத்துக்கு வரும்போது இந்த காலபுருஷ தத்துவத்தில் இந்த 3 ராசியில் ரீச் ஆகிறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு காதல் வரும். அந்த காதல் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த உங்கள் வரக்கூடிய கணவர் சந்தோஷத்தை கொடுப்பார், வரக்கூடிய மனைவி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, வரக்கூடிய காதலியோ காதலனோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்க. சந்தோஷன்றது அவங்கள்ட்ட பேசினாலே ஒரு எனர்ஜி, ஒரு மாற்றங்கள் நிகழும். சில பேர் அந்த கோல்டு டிகர், அதாவது எதிர்பார்ப்புகள் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணோ அப்படிப்பட்ட ஒரு பையனையோ உங்கள் வாழ்க்கையில் வராங்கன்னா தவிர்த்துக்குங்க. பணம் தான் வேணும், பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சியோ, இவங்கள்ட்ட பணம் இருந்தால் தான் பழகணும், இவனை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை இந்த பொண்ணுகிட்ட பணம் இருந்தால் தான், இல்லை இந்த பொண்ணு ஒரு தப்பான நோக்கம். பணன்றது ஒரு பணம் வேணுன்றது உண்மை, ஆனால் பணம் இருந்தால் தான் அப்படின்ற நோக்கத்தில் பழகும்போது அது ஒரு ஈவன் ஒரு 1000 ரூபா நம்ம ஏமாத்தினா கூட அது வேறு மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும். இந்த பணம்ன்ற விஷயம், காதல்ன்ற விஷயம் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டுறக்கூடாது. ரொம்ப எமோஷனலாக வந்து லாக் ஆகிட்டுனா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாம், 2 வருஷம் கூட ஆகலாம். எங்கன்னா இந்த காதலில் தோல்வி அடைஞ்சவங்க நிறைய பேருடைய வாழ்க்கை சிதைஞ்சு போயிருக்கு. அப்படியே லைஃப் வந்து மீடியமான லெவலுக்கு போயிட்டுருக்கும், ஹை லெவலுக்கு போகிறதுக்கான வாழ்க்கை போயிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா அப்படியே கப்பல் ஒட்டஞ்சி நடு கடலில் விழுந்து திரும்பி அதை தத்தளிச்சுக்கிட்டு போராடி வர்றது, சில பேர் போராடி வருவாங்க, சில பேர் வர முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். அதெல்லாம் ஒரு கொடுமையான விஷயந்தான். அது நம்புறவங்க ரொம்ப அதிகமாக பிளைண்டாக நம்பினவங்களுடைய தவறு, காதலனுடையோ காதலியோடையோ பிளைண்டாக ரொம்ப பிளைண்டாக நம்பினதோடைய தவறு, அதோடைய தாக்கம் தன்மை வலிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது, வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை சரி செய்வதற்கு தான் மிக உன்னதமான ஒரு பரிகாரம் என்றால் மீன்களுக்கு பொறி போடுங்கள். குளத்து அருகே இருக்கக்கூடிய குளத்தில் இருக்கிற மீனுக்கு பொறி போடுங்க. அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ரொம்ப உயர்வான விஷயங்களை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ கோச்சாரத்துலேயும் சந்திரன் வலிமை பெற்றிருக்கக்கூடிய நேரம். மிக முக்கியமாக சந்திரனுடைய வலுவிழக்கக்கூடிய நாட்கள்லாம் நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு செய்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்திரன் ராகுவோட கூடும்போதோ, விருச்சிகத்தில் வரும்போதோ, ஸோ இந்தமாரி ஆறாம் இடமாக வரக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு கண்ணில் வரும்போது, இந்த மாதிரிலாம் வரும்போது கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கும். அப்போ வந்து என்னென்னா, மீனத்துக்கு அது காதல், கடகத்துக்கு அது உயிர் ஸ்தானம், விருச்சிகத்துக்கு அது பாக்கியஸ்தானம். அப்போ அந்த அந்த தன்மை வந்து பாதிக்கப்படும் போதெல்லாம் ஒரு ஏதோ இனம் புரியாத ஏதோ ஒரு இழந்துட்டோமே, என் வாழ்க்கை அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா அப்படின்ற ஒரு பயத்துக்குள்ளே போகும். அப்போல்லாம் வந்து மீனுக்கு பொறி போட்டு அங்கே கடல் அந்த குளத்தை பார்த்துட்டே இருங்க, சந்தோஷம் கிடைக்கும், இனம் புரியாத சந்தோஷம். அடுத்து ரைட்டிங்கில் ஒரு ப்ராசஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அப்படியே பிடிச்ச மாதிரி விஷயம் இருக்கும். என்ன வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை தொடர்ச்சியாக எழுதுங்க. 9 டைம் எழுதுங்க. விருச்சிக ராசி 9 டைம் எழுதணும், கடகராசி 20 டைம் எழுதலாம், மீனராசி 30 டைம் எழுதலாம். இது ரைட்டிங் பண்ணும்போது அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது. எவ்வளோ மனசு உருகி உருகி அதை எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு அதோடைய தன்மை உங்களுக்கு பாசிட்டிவான நிலையை கொடுக்கும். அந்த தன்மை உங்களுக்கு பாசிட்டிவான நிலையை கொடுக்கும். நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரும் வெற்றியை நீங்கள் பார்ப்பீர்கள். நாங்கள் வாழ்க்கை இது முடிஞ்சிருச்சுங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, நம்மனுங்க ரொம்ப இப்படிலாம் சொல்லி வருத்தப்படுறவங்க அழுகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அழாதீங்க, நல்ல வாழ்க்கை உங்களுக்காக இருக்குது. இப்போ பாருங்க, ராகு கோச்சாரத்தில் அவர் ராகுவோட நட்சத்திரத்துக்கே வரும்போது ராகு சுயஜாதகத்தில் பலமாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். காதலால் முன்னேற்றங்கள் கூட ஏற்படும். காதல்ன்ற ஒரு விஷயத்தால் ஒரு பெரிய மேஜிக்கல் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் மனசை புரிஞ்சிக்கிறவங்க மாதிரி ஒரு நல்ல நபர் வாழ்க்கை துணையாக வருவாங்க. உங்கள் மனசை புரிஞ்சிக்கிற மாதிரி உங்களை ஏற்றுக்கிற மாதிரியான மனநிலையில் இந்த ஒரு வாழ்க்கை வந்து குள்ளே வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கும், நடக்கும், வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்மறை சக்தி உங்களை விட்டு விலகும். யோகமான விஷயங்கள் உங்களை தேடி வரும், கிடைக்கும். வாழ்க்கையில் பன்மடங்கு வளர்ச்சி, பன்மடங்கு முன்னேற்றம், நல்ல ஒரு எனர்ஜி. சோல்மேட்டுன்றது ரொம்ப முக்கியங்க. கர்மா மேட்டு நிறையா சந்திச்சிருப்பீங்க, ஆனால் இனிமேல் பார்க்க போகிறது சோல்மேட். அந்த சோல்மேட் வந்து கடைசி வரைக்கும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. நீங்கள் தான் வாழ்க்கை, நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு உறுதியாக இருப்பாங்க. அது எவ்வளோ பேர் கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும், ஏன்னா அந்த நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்கும்போது என்ன சூழ்நிலை வந்தாலும் நீ தான் என் புருஷன், நீ தான் என் காதலி, நீ தான் என் மனைவி அப்படின்னு ஒருத்தன் வந்து அந்த பெண்ணும் அந்த பையனும் அவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டானா அவனுக்கு காதலில் தோல்வின்றதே கிடையாதுங்க. இன்கேஸ் அந்த பொண்ணு ஏமாத்திட்டு போயிருந்தாலும், இல்லை அந்த பையன் ஏமாத்திட்டு போயிருந்தாலும், ஆனால் அடுத்து வரக்கூடிய வாழ்க்கைன்றது பையன் உண்மையாக இருந்திருக்கானா அவனுக்கு ராஜயோக வாழ்க்கையே அமையும். நினச்சி பார்க்க முடியாத உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உயர்வான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வரும், உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பையன் வருவான். கடவுள் மேலேருந்து பார்த்துட்டு இருக்காரு, குழந்தை நீ ஏமாந்துட்ட, திரும்ப உன்னை ஏமாற விட மாட்டேன், உனக்கான கர்ம வினையை நான் தீர்த்துட்டேன், முடிச்சிட்டேன், அதனால தான் வந்து அது உனக்கு செட் ஆகாது, அதனால தான் அது உன்னை விலகி போயிடுச்சு. சில நேரங்களில் வந்து இந்த படத்தில் ஒரு லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு படத்தில் கூட ஏமாந்துட்டோன்னு நினச்சிடாத, தப்பிச்சிட்டோன்னு நினச்சிக்கோ, ஏன்னா இது செட் ஆகாது வேணாம் அப்படின்னு ஒரு டைலாக். அப்போ வந்து ஏமாந்துட்டோன்னு நினைக்காதீங்க, தப்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கானவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க, நமக்கு ஆகாதவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. விட்டுட்டு போகிறது வந்து அவங்க ரொம்ப ராஜயோக வாழ்க்கை வாழ்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இங்கே விதின்ற ஒரு விஷயம், கர்மான்ற ஒரு விஷயம் நம்மளை துரத்திட்டு தான் இருக்கும். ஏன்னா மனிதனாக பிறந்துட்டாலே கர்மா தான். அந்த மனிதனாக பிறந்து நம்ம ஆசைகளை எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டா ரொம்ப ஹாப்பி ஆகிடும். ஆனால் ஆசைகள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்போது ஏமாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். இதெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய இந்த காலத்து பெண்கள் இல்லை, இந்த காலத்து ஆண்களும் இல்லை. ஓகேங்களா? ரெண்டுமே இங்கே பெண்ணு தான் தப்பானவங்களாம் கிடையாது, ஆண் தான் தப்பானவங்களாம் கிடையாது. ஈக்குவலாக தவறுகள் செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ அது வந்து விதி, கர்மா, அந்த தாக்கம், அதோடைய எஃபெக்ட்டு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிக்காமல் ஏன் எனக்கு மட்டும் நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன் தெரியுமா அந்த பொண்ணுக்கு, நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன் தெரியுமா அந்த பையனுக்கு அப்படின்னு பொண்ணோ பையனோ பேசிகிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட். அப்படி பேசிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே சிதைச்சிக்க வேண்டாம்.
என் நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகிறது, கிடைக்க போகிறது. அந்த வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் மிக மிக உயர்வான வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுத்துவிடும். எதிர்மறையான எண்ணத்தை தூக்கி எறியுங்கள். எதிர்மறை எண்ணத்தை தூக்கி எறிங்க. ஏன்னா திரும்ப திரும்ப நீங்கள் அந்த எண்ணத்துக்குள்ளே இருந்தால் மீண்டு வர முடியாது. இப்போ சுக்கிரன் 6ல் வலு விழுந்திருந்தாலும் புதன் அங்கே அமர்ந்திருக்கிறார். இது பரிவர்த்தனை யோகம், நல்ல வாழ்க்கை அமையும். ஏன்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஒரு சில விதிகளில் அது பாசிட்டிவாக வேலை செய்யும். ஏமாந்தவங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். ஏன்னா இங்கே விதி வந்து ஒரே ஜாதக பேட்டர்ன் தான் இருக்கும். ஆனால் விதிகள் நிறைய பேட்டர்ன் இருக்கும். இங்கே கோச்சாரன்ற பலன்கள் யாரோ என்னென்னமோ சொல்கிறாங்களே, இது நடக்கலையேன்னா சொல்கிற பலனை முழுமையாக நம்பவில்லை, அதற்குரிய பரிகாரங்கள் செய்யவில்லை, அந்த பேட்டர்னில் நம்ம அந்த ஒரு அலையில் அந்த ஒரு எனர்ஜிக்குள்ளே நம்ம போகலை, வேற ஒரு எனர்ஜிக்குள்ளே போகிறோம். அந்த எனர்ஜி நமக்கு ரிசீவ் பண்ண முடியாமல் இருக்கிறோம். ஏன்னா இங்கே பஞ்சபூத நவகிரகம் பிரபஞ்சம் இந்த மூன்றும் நீங்கள் நம்புங்கள், உங்களுடைய எனர்ஜி லெவல் ஹை ஆகிடும். நினச்ச விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும். எதிர்பார்த்த வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு மிக மிக சிறப்பான யோகமான ஒரு வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் வரும், நடக்கும், கிடைக்கும், நடந்தே தீரும், கிடைத்தே தீரும். எதிர்மறை மனிதர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். நல்ல மனிதர்கள் உங்கள் கூட இருப்பார்கள். அந்த காதலியும் சரி, காதலனாக இருந்தாலும் சரி. இனி நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்க போகுது, நடக்க போகுது. உயர்வான வாழ்க்கை வாழ போகிறீங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்க நினச்சா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது நீர் ராசி இருந்தாங்கன்னா இந்த காணொலியாக உங்களுக்கு அனுப்புங்க. இதில் இருக்கிற சப்ஜெக்டை முழுமையாக பார்த்து கவனித்து இதை இந்த ஒரு ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்கள். எல்லாமே மாறும், மாற்ற முடியும். நம்ம நினச்சா எது நினச்சாலும் முடியும். உங்களால் நிச்சயமாக முடியும், முடியும், முடியும்.